அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. நண்பர்களே, இன்றைக்கி நம்ம ஷாப்பில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால் இந்த ட்ரேஸ் குரான். அல்ஹம்துலில்லாஹ் நிறைய பேர் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. நிறைய பேருக்கு நம்ம தமிழ்நாடு மட்டுமல்ல எல்லா நாடுகளுக்கும் நம்ம அனுப்பிக்கிட்டு இருக்கிறோம் அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு. இன்ஷா அல்லாஹ் அதை நம்ம பேக்கிங் பிரிக்க போகிறோம். பாருங்கள், மூணு பாக்ஸ் வந்திருக்கு இன்றைக்கி. அழகான முறையில் ஒரு அற்புதமான ஒரு குர்ஆன் தயார் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம கையிலே எழுதக்கூடிய முழு குர்ஆனும் கையில் எழுதக்கூடியது. இங்கே பாருங்கள், புது பொலிவுடன் இந்த குர்ஆன் வடி வடிவமைச்சிருக்காங்க. திருப்பி ரீ அப்டேட் பண்ணியிருக்காங்க. இன்டெக்ஸ் ஃபுல் சூறா அதில் வந்துடும். குர்ஆனுடைய ரூல்ஸ், இந்த சிம்பிள் எப்படி நம்ம ஓதணும் அப்படிங்கிறது, எங்கே நிப்பாட்டணும், குர்ஆன் ஸ்டாப் சிங். அதே மாதிரி அல்ஹம்து சூறாலையும் ஸ்டார்ட் ஆகுது, அலிஃப்லாம் ஆரம்பிக்குது. இது போல் மொத்தம் முப்பது ஜுஸும் ஃபுல் குர்ஆனும் நம்மளுக்கு இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் நண்பர்களே, இந்த குர்ஆன் நிறைய பேர் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் அவங்களுக்கு நம்ம பேக்கிங் பண்ண போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இதெல்லாம் சீக்கிரம் காலியாக போயிடும். தேவைப்படக்கூடியவங்க சீக்கிரமாக ஆர்டர் கொடுங்க இன்ஷா அல்லாஹ். இங்கே பாருங்கள், அடுத்த பெட்டி நான் பிரித்து காட்டுறேன். பெட்டி ஃபுல்லாகவே குர்ஆன் தான். இந்த குர்ஆன் வந்து நிறைய பேர் இது பார்த்தோன்னே பிடிச்சி போயிடுது. நம்ம வாழ்க்கையில் நம்ம முழு குர்ஆன் நம்ம கையால் எழுதணும் அப்படிங்கிற ஒரு ஆசை, ஆர்வம் அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடுது. நிறைய பேர் அந்த சொல்லி காட்டுறாங்க. அல்ஹம்துலில்லாஹ் துவா செஞ்சாங்க நமக்காண்டி, ரொம்ப பெருமையாக இருந்துச்சு, சந்தோஷமாக இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ். இது போல் ஒரு நல்ல காரியங்கள், நல்ல விஷயங்களை எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. இந்த பாருங்கள், இந்த முழு குர்ஆனையும் என்னுடைய கையால் நான் எழுதி வாழ்க்கை முழுக்க நான் அதை ஓதி நான் மரணிக்கிற பொழுது அதில் ஒரு ஆத்மா ரீதியான ஒரு திருப்தி இருக்கிறது நண்பர்களே, நிச்சயமாக. அது மட்டும் இல்லை, உங்களால் முடியலைன்னு சொன்னால் மதரசா மாணவர்களுக்கு, ஆர்வம் உள்ளவங்களுக்கு நீங்கள் வாங்கி கொடுத்து அவர்கள் எழுதுனாங்கன்னு சொன்னால் அதனுடைய நன்மைகள் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். இதே போல் கடைகளுக்கும் ஹோல்சேலாக நீங்கள் வாங்கக்கூடியவங்களா, மதரசாவுக்கு மொத்தமாக பல்காக நீங்கள் எடுக்கக்கூடியவங்களா இருந்தாலும் தொடர்பு கொள்ளுங்கள். சீப்பாக நாங்கள் பண்ணித்தரோம் இன்ஷா அல்லாஹ். ஓகே நண்பர்களே, இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். எல்லோருக்கும் இதை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த ட்ரேஸ் குர்ஆனில் அம்ம ஜூஸு மட்டும் தனியாகவும் இருக்குது. தேவைப்படக்கூடியவங்க தொடர்பு கொள்ளுங்கள். மதரசா பிள்ளைகளுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு மூணு மூணு ஆயத்து எழுத ப்ராக்டிஸ் கொடுக்கலாம். ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு கிதாப். எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.